காரணமாக நுரையீரல் நோய்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் எதிர்காலம் பாதிக்கப்படுகிறது. புற்றுநோய் பாதிப்பு ஏற்படுகிறது. வயதானவர்களுக்கு மூச்சு திணறல் பிரச்சனை ஏற்படுகிறது. இது முக்கியமான ஒரு விஷயம். இதில் அரசு அரசுடன் எங்கள் அரசும் இதில் இந்த விஷயத்தில் எங்களுடன் ஒத்துப்போகும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். ஏனென்றால் இது சித்தாந்தம் ரீதியான ஒரு விஷயம் இல்லை. இந்த அவையில் உள்ள அனைவருமே காற்று மாசு ஏற்படுத்தும் இந்த தாக்கங்களின் தீவிரம் குறித்ததை உணர்ந்திருப்பார்கள். நாம் ஒத்துழைப்புடன் செயல்பட்டு இதற்கான தீர்வை காண வேண்டும். இந்த அரசாங்கம் இதற்காக ஒரு திட்டத்தை வகுத்து இந்த காற்று மாசிலிருந்து நமது நகல நகரங்களை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்பதை முடிவு செய்ய வேண்டும். அதற்கான ஒரு திட்டம் வகுப்பதில் நாங்கள் நிச்சயமாக மகிழ்ச்சியுடன் ஒத்துழைப்பு நல்குகிறோம். இன்று மிகப்பெரிய விஷயங்கள் பல விஷயங்களில் ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் ஒத்து போவதில்லை. நீங்கள் இப்பொழுது ஜீரோ அவரில் நேர பற்றாக்குறை இருக்கிறது. தயவு செய்து நீங்கள் சுருக்கமாக முடியுங்கள், சுருக்கமாக நிறைவு செய்யுங்கள். இந்த விஷயம் அனைவரும் ஆளும் கட்சி எதிர்கட்சி என்ற போர் இல்லாமல் நாட்டிற்கு நாம் ஒற்றுமையுடன் ஒரு ஒருங்கிணைந்து திட்டமிட்டு செயல்பட முடியும் சில விஷயங்களை என்பதற்கான ஒரு விஷயமாக இது இருக்கிறது. இந்த அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் இது குறித்த ஒரு விவாதத்தை நாம் முன்னெடுக்க வேண்டும். நாம் இதை இந்த விவாதமானது ஒருவரை ஒருவர் பழி போட்டுக் கொள்ளும் ஒரு விவாதமாக மாறாமல் அனைவரும் இதில் ஆக்கப்பூர்வமாக பங்கெடுத்துக் கொண்டு இது ஒரு அடிப்படை முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம் என்பதை ஒப்புக்கொண்டு இந்த தீர்வை நோக்கி இந்த விவாதம் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். விரிவான ஒரு விவாதம் இதற்காக முன்னெடுக்கப்படலாம். அதற்கு பிறகு பிரதமர் அவர்கள் இதற்கான திட்டத்தை முன்வைக்கலாம். ஒவ்வொரு நகரத்துக்குமான ஒரு அமைப்பு ரீதியிலான அடுத்த பத்து அல்லது ஐந்து ஆண்டுகளுக்கான ஒரு திட்டத்தை வகுக்கலாம். இதற்கான தீர்வை நாம் எட்ட முடியும். நமது மக்களுக்கான வாழ்வை எளிமைப்படுத்துவதற்கான வழியை நாம் தேடலாம். மாண்புமிகு கிரண் ரிஜிஜு அவர்கள், எதிர்கட்சி ஆலோசனை என்ற பெயரில் அது ராகுல் காந்தி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அலுவல் ஆய்வு குழுவிலும் கூட இது குறித்த விஷயம் பேசப்பட்டது. முதல் நாளிலிருந்து நாங்கள் எங்கள் நிலையை தெளிவாக பட வெளிப்படுத்தி இருக்கிறோம். எந்த விஷயமாக இருந்தாலும் அரசு விவாதிப்பதற்கு தயாராக இருக்கிறது. அனைத்து உறுப்பினர்களிடமிருந்தும் குறிப்பான குறி முக்கிய எதிர்க்கட்சி தலைவரிடமிருந்தும் இந்த ஆலோசனைகளை பெறுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இது அலுவல் ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. தே தேர்தல் விதிமுறை சீர்திருத்தங்கள் பற்றி வேண்டும் என்று கோரப்பட்டது. பல சட்டங்கள், விதிகள் அவற்றின் கீழ் இந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கொள்ளலாம் என்பதை பார்க்கலாம். அவர் இதற்கு பதில் அளிக்கிறார். ஜீரோ ஆறில் பதில் அளிக்கிறார் என்றால் நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அரசாங்கம் எப்பொழுதுமே தயாராகத்தான் இருக்கிறது விவாதங்களுக்கு. எந்த விதியின் கீழ் இருந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. நாம் இதை பிஏசியில் பேசிவிட்டு அதற்கு பிறகு இங்கே அதை கொண்டு வந்து அதற்கு ஒரு கட்டமைப்பை உருவாக்கலாம். நன்றி. இது ஒரு நல்ல யோசனை. என்னவாக இருக்கும் என்றால், நாம் விவாதத்தை முதலில் கட்டமைப்போம். நாங்கள் நீங்கள் என்ன செய்யவில்லை என்று நாங்களும் கூறவில்லை, நாங்கள் என்ன செய்யவில்லை என்று நீங்களும் கூற வேண்டாம். என்ன செய்ய போகிறோம் மக்களுக்காக, எதிர்காலத்திற்காக என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும், இது குறித்து மட்டும் பேசுவோம். நீங்களும் நானும் ஒருவரை ஒருவர் தூற்றிக் கொண்டிருப்பதை விட எந்த விதமான எதிர்ப்பும் இல்லாமல் அனைவரும் ஒத்துழைக்கக்கூடிய ஒரு விஷயம். நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் இதற்கு பதில் அளிக்கிறார். யார் எந்த விஷயமாக இருந்தாலும் பிஏசியில் இது குறித்த நீங்கள் விஷயங்களை